அச்சோப்பதிகம். முத்தினரே அறியாத மூர்க்கரோட முயல்வேனை பத்தினரே அறிவித்து பழவினைகள் பாருவண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனன கருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் கூத்தையனக்கு அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. பொய்யல்லா மெய்யென்று புனர்முளையார் போகத்தே மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயனன கருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனை என்னமிலா அன்பருளே எனையாண்டே என்னையும் தன் சொன்னவன் நீர் அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணலன கருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு மண் நெஞ்சாய துயர் கூற நீர்பேனுள் அருள் பெற்றேன் உய்ஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல என்றருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யன்று வினை பெருக்கி கொந்து குழ கோள்வலையா குவிமுளை மேல் வீழ்வேனை பந்தமறு தெனையாண்டு பரிசரைய துரிசு மறுத்து அந்தமென கருளியவார் ஆர்பெருவாரச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாழுருவி உய்ந்து உய்யுணரே காட்டு வித்திட்டு ஓங்கார தொற்பொருளை ஐயனென கருளியவார் ஆர்பெருவாரச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியல் தடுமாறி காதலின் மே கனியிழையார் கலவியிலே வீழ்வேனை மாதொரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதியன கருளியவார் ஆர்பெருவாரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவேத்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையன கருளியவார் ஆர் பெருவாரச்சோவே.